கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மார்க்கு நற்செய்தியாளர் 11ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனம், 3 வசனங்கள். அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு தேவ ஆலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொல்லுகிறவர்களையும் துரத்திவிட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களுடைய ஆசனங்களையும் கவிழ்த்து, ஒருவனும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடாமல், என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார். எனது அருமை இறை மக்களே, இந்த தவசு காலங்களில் வாழ்கின்ற நாம் கடைசி அந்த பரிசுத்த வாரத்திலே நாம் நுழைந்திருக்கிறோம். அந்த பரிசுத்த வாரத்திலே நுழைந்திருக்கிற அடையாளம் தான் அந்த குருதோலை ஞாயிறு. இந்த ஆண்டவர் இந்த பவனியை முடித்து எருசலேமுக்கு சென்று எருசலேம் ஆலயத்தை சுத்திகரிக்கிறார். ஏன் எருசலேம் ஆலயத்தை சுத்திகரிக்க வேண்டும்? நீண்ட நாட்களாக போய்கொண்டு வந்து கொண்டிருந்த இயேசுவானவர் இப்போது மரணம் அடைவதற்கு முன்பாக, சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக இதை கடைசியாக இறுதி பயணத்தை மேற்கொண்டு இனிமேல் இதை விட்டு வைக்க கூடாது. எருசலேம் ஆலயத்தில் நடக்கிற அநியாயங்கள், அக்கிரமங்கள், வியாபார ஸ்தலங்கள், ஏழைகளை சுரண்டுதல், விலை குறைவான பொருட்களை விலை உயர்ந்த விலை உயர்த்தி விற்குதல், இப்படியெல்லாம் பணத்தை சுரண்டுகின்ற ஒரு சம்பவம் எருசலேம் ஆலயத்திலே நடைபெறுகிறது. இதை முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். அவருடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், அதை சுத்திகரிக்கின்ற நோக்கம் என்ன அப்படின்னா, எருசலேம் ஆலயத்தில் புற இனத்து மக்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது. யூதர்கள் தனியாக ஆண்டவரை ஆராதிக்கிற இடம், புற இனத்திற்கென்று ஒரு இடம் ஒதுக்கப்பட்ட இடத்திலே அவர்கள் வந்து அமர்ந்து ஆராதிக்கிற இடத்திலே போயிட்டு இவர்கள் வியாபாரம் செய்கிறார். அதுதான் ஆண்டவருக்கு எரிச்சலை உண்டு பண்ணினார்.
இவர்கள் அமர்கிற இடத்திலே அதை பயன்படுத்தியிருந்தால் கூட அதை அவர் சரி செய்து கொண்டிருப்பார். ஏழைகளும் ஒடுக்கப்பட்டவர்களும் நசுக்கப்பட்டவர்களும் அமர்ந்து ஆராதிக்கிற இடத்திலே அந்த வியாபாரத்தை அந்த இடத்திலே செய்ததினாலே மிக எரிச்சல் அடைந்து எல்லாத்தையும் அவர் கவித்து போட்டதாக, தூக்கி எறிந்ததாக, விரட்டி அடித்ததாக வசனத்தை இப்போது வாசித்தோம். அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, பல நேரங்களிலே ஆலயம், ஊழியம் இப்படி வியாபார ஸ்தலங்களாக மாற்றப்பட்டு விட்டது. தனி ஊழியம் துவங்கி அதிகமான கோடிகளை சம்பாதிக்கின்ற கூட்டங்களை எல்லாம் இப்போது நேரடியாக சமுதாயத்தில் கிறிஸ்தவ தொழில் நடத்துகின்ற, ஊழியம் தொழில் செய்கின்ற ஸ்தாபனங்களாக மாறி இருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் அன்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கோபமடைந்தவர், எரிச்சல் அடைந்தவர், தூக்கி எறிந்தவர். இப்போதும் அதை தூக்கி எறிவார். அவர் பொறுமை காத்து கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் ஊழியத்தை வியாபாரமாக மாற்றி செய்கிறார்களோ, ஆலயத்தை வியாபார ஸ்தலங்களாக மாற்றுகிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் பதில் வெகு சீக்கிரத்தில் உண்டு. கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய கோபத்துக்கு ஆளாகாமல் தன்னை திருத்திக் கொண்டு மாற்றிக்கொண்டு ஆண்டவருடைய சிந்தனையை போதனையை உள்வாங்கி அதன்படி நடப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.